புலத்திலிருந்து நிலத்துக்காய் பொலிகை இணையம்.
கால வச்சு என் காலம் மேல ஏறி போ.
காணும் இடத்தினில் பூத்திருப்பேன். அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டு எந்த அன்பு சேர்ந்து.
உனக்கு நான் பிரைஸ் வாங்கி தரேன். உங்க மூணு பேருக்கு இருக்கு.
விளையாட்டுக் கழகத்தினர் கழக மறைந்த வீரர்களுக்காக நடாத்தப்படுகின்ற செய்து கொண்டிருக்கின்றார்கள் எமது கழக வீரர்கள். இங்கே ஒரு இவர்களோடு அனைத்து கழக வீரர்களும் ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினர் போட்டி இந்த விளையாட்டு முதலாவது நிகழ்வாக இதோ கலைஞராட்டுகின்ற ஒரு மாபெரும் விளையாட்டு போட்டி இதோ ஆரம்பமாகிவிட்டது. இதோ.
நடைபெறுகின்ற ஒரு மாபெரும் விளையாட்டு போட்டி. ஆமாம், விளையாட்டுத் துறையில் முன்னோடிகளாக நிறுத்தி விளையாட்டு வீராங்கனைகளுக்கு ஒத்தாசை வழங்கும் வண்ணம் உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
ஆம், அங்கு முதலாவது வீராங்கனை வரையிலிருந்து தண்ணீர்களை தல எண்ணற்ற சாதனாவது வீராங்கனை எமது நிலையத்திற்கு வருகை தந்திருக்கின்றார். இந்த மரபோட்ட போட்டியிலே முதலாம் இடத்தை தட்டிச் செல்கின்றார். இலக்கம் 123 உடைய சிறுமி. ஆம், எங்கே எங்களுடைய கரகோஷங்கள்? ஆம், இதனைத் தொடர்ந்து இரண்டாவது வீராங்கனை வானத்துக்கு வருகிறோம், வானத்துக்கு வருகிறோம். இருக்கின்றார். ஆம், எங்கே பார்வையாளர் மக்களே, எங்கே உங்கள் கரகோஷங்கள்? ஆம், எங்கே உங்களுடைய கரகோஷங்கள்? ஆம், இரண்டு மற்றும் மூன்றாவது வீராங்கனையும் வருகை தந்திருக்கின்றார். ஆம், வீதியின் ஓரமாக நின்று நடவடிக்கையை கண்டுகளிக்கவும். வீதி போக்குவரத்துக்கு இடையூறு விளைவிக்காமல் அனைத்து பார்வையாளரும் வீதியின் ஓரமாக நின்று போட்டிகளை கண்டுகளிக்கவும். அந்த வீராங்கனை போட்டியை வெற்றியடைய செய்யும். எனவே இந்த வீராங்கனைகளுக்கான உற்சாகத்தினை அள்ளி வழங்குமாறு தரையிலிருந்து தண்ணீர் வரை பல எண்ணற்ற சாதனைகள் படைத்த பொலிகை ஒற்றுமை விளையாட்டு கழகத்தினுடைய மறைந்த கழக வீரர்களின் நினைவாக நடத்தப்படுகின்ற மாபெரும் விளையாட்டு போட்டி 2025 ஆரணி சந்தியை நோக்கி நிறைவடைய காத்திருக்கின்றது. ஆம், இந்த மரபோட்ட போட்டியானது நிறைவடைந்து கொண்டிருக்கின்றது. எங்கே பார்வையாளர் மக்கள் அனைவரும் வீதியின் ஓரமாக நின்று போட்டிகளை கண்டுகளிக்கவும் போக்குவரத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பார்வையாளர் மக்கள் உங்களுடைய கரகோஷங்களை அள்ளி வழங்குங்கள். சக்கோட்டை புனித சவேரியார் ஆலயத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட துவக்க கழக வீராங்கனைகளுக்கான மரதோட்ட போட்டியானது நிறைவடைந்து கொண்டிருக்கின்றது. ஆம், இன்னும் ஒரு வீராங்கனை தனது போட்டியை நிறைவு செய்திருக்கின்றார். இங்கே போட்டியிலே பங்கு பெற்ற வீராங்கனைகளுக்கு எவ்வித இடையூறுகளும் இன்றி வீதி என்பது இன்னும் ஓரிரு நிமிடத்திலே ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே அந்த போட்டியிலே பங்கு பெற்ற யாரேனும் வீரர்கள் இருந்து உடனடியாக பேரினை பதிவு செய்து போட்டி ஆரம்பிப்பதற்கு ஒத்துது. அந்த போட்டியிலே பங்கு பெற்றதற்கு யாரேனும் பேர் பதிவிடாமல் இருந்தால் மிகவும் விரைவாக வந்து பேரினை முன்பள்ளி சிறார்கள் மரதோட்ட போட்டியினை நிறைவு செய்ய வருகை தந்திருக்கிறார். எங்கே பார்வையாளர் பெருமக்களே, உங்களுடைய கரகோஷங்களை அள்ளி வழங்குங்கள் இந்த சிறாருக்கு. ஆம், அந்த சிறார் போட்டியினை நிறைவு செய்திருக்கின்றார். வந்த சிறுமியும் இந்த மரதோட்ட போட்டியை மிகவும் சிறப்பாக ஓடி முடித்திருக்கின்றார். அங்கே ஆண்களுக்கான மரதோட்ட போட்டியானது இன்னும் ஓரிரு நிமிடத்திலே ஆரம்பமாயிருக்கின்றது. ஆண்களுக்கான மரதோட்ட போட்டியிலே யாரும் பேர் பதிவிடாமல் இருந்தால் உடனடியாக பேரினை பதிவு செய்து மரதோட்ட போட்டியானது முதல் போட்டியானது நிறைவடைந்திருக்கின்றது. தொடர்ந்து இரண்டாம் நாளின் இரண்டாவது போட்டியாக எமது கழக ஆண்களுக்கான மரதோட்ட போட்டியானது இன்னும் ஓரிரு நிமிடத்திலே ஆரம்பமாக இருக்கிறது. எனவே இந்த பெயர்களினை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒருமுறை ஆண்களுக்கான மரதோட்ட போட்டியிலே
பார்வையாளர் உள்ளங்களே, அவர்களுக்கு இடையூறு செய்யாது.
பார்வையாளர் உள்ளங்களே, அவர்களுக்கு இடையூறு செய்யாது. பார்வையாள உள்ளங்களே, அவர்களுக்கு
நேரமாக நின்று போட்டிகளை கண்டுகளிக்கிறது.
இதே பார்வையாளர்களே இடையூறு வழங்காமல்
முதல் இறுதிய இருவரும் சம அளவில் வருகை. யார் அந்த வெற்றியாளர்? ஆம், இருவரும் கரகோஷங்கள். மூன்றாவது போட்டியாளரும் வருகை தனது போட்டியினை நிறைவு செய்து கொண்டிருக்கின்றார். ஆம், எங்கே உங்களுடைய கரகோஷங்கள்? ஆம், நான்காவது வீரரும் தனது போட்டியினை நிறைவு செய்திருக்கின்றார். எங்கே உங்களுடைய கரகோஷங்கள்? ஆம், அவர் சிறியவர், கடுகு சிறிதானாலும் கார பெருமை என்ற கூற்றுக்கிடங்க. அடுத்த போட்டியாளரும் ஓட்டப்போட்டி நிறைவு செய்ய வருகை தந்திருக்கின்றார். ஆ, வந்து உங்களுடைய கரகோஷங்கள்.
போட்டியாளர் வருகை தந்திருக்கின்றார். ஆம், அங்கே உங்களுடைய கரகோஷங்கள். ஆம், ஏழாவது மற்றும் எட்டாவது போட்டியாளர்கள் தமது போட்டியை நிறைவு செய்திருக்கின்றார்கள். ஆம், தனது போட்டியினை நிறைவு செய்திருக்கின்றார். ஆம், மீண்டும் ஒரு சிறியவர் தனது போட்டியினை நிறைவடை செய்திருக்கின்றார். அதற்கு அங்கே உங்களுடைய இருக்கின்றது இந்த மரதோட்ட போட்டியிலே. ஆம், தொடர்ந்து ஒரு வீரர் தனது போட்டியினை நிறைவு செய்திருக்கின்றார். போட்டியினை நிறைவு செய்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எங்கே அவருக்கு உங்களுடைய கரகோஷங்களை அள்ளி வழங்குமாறு. ஆம், அவரை தொடர்ந்து இன்னொரு வீரர் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எங்கே உங்களுடைய கரகோஷங்கள். இரண்டாம் நாள் பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம் பிரதம விருந்தினர் உயர் திரு பசுபதி தயானந்தன், உதவி பிரதேச திரு சின்னத்தம்பி ரங்கநாதன், அதிபர் யா பொலிகண்டி இந்து தமிழ் கலவன் பாடசாலை, கௌரவ ஆசிரியர் திரு வேலுமயிலும் ரமணன், ஆசிரியர் திருமதி பிரதீபா திருச்செல்வம், ஆசிரியர் திருமதி மேரி அனிதா கிரிசா, ஆசிரியர் திருமதி மேரி அனன், திருமதி அமலியுன் ரவிதாஸ் சமுத்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர். ஆம், அங்கே தொடர்ந்து மரதோட்ட போட்டிகளானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆம், அங்கே உங்களுடைய கரகோஷங்களை அள்ளி வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம் நடாத்துகின்ற மாபெரும் விளையாட்டுப் போட்டி 2025. தொடர்ந்து ஒரு போட்டியாளர் விரைவிடத்துக்கு முன்னால் நிற்கும் பார்வையாளர் சற்று வீதியின் ஓரமாக நின்று போட்டிகளை காண்பதற்கு மேலும் எனவே அந்த போட்டிகளை சிறப்புற நடத்தி முடிப்பதற்காக ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வினோதமான விளையாட்டுகள் இடம்பெறும். எமது கழக வீர ஆண்கள் மற்றும் பெண்கள் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டி இடம்பெறும். முன்னால் நிற்கும் பார்வையாளர் சற்று வீதியின் ஓரமாக நின்று போட்டிகளை கண்டுகளிக்கவும். ஆம், அங்கே. ஆம், அங்கே சிறுவனானாலும் தான் இந்த போட்டியினை ஓடி முடிப்பேன் என்ற போட்டியாளர் வருகை தந்திருக்கின்றார். ஆம், அங்கே உங்களுடைய கரகோஷங்கள். ஆம்.
அகரம் தானே.
ஆரம்பிப்பாளராக திருவேலி பிள்ளை தியாகலிங்கம். வைக்குமாறு.
ஏழு பேர் இல்ல.
சாதனைகள் பல படைத்த எமது சுத்தமாகவே நடாத்த கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். எமது வாகனத்தை இதோ அச்சடி நோக்கி ஓடும் வீரர்கள் எமது வாகனத்தை பின்தொடர்ந்து வந்திருக்கின்றார்கள்.
ஸ்லோவா வாங்க.
பார்வையாளர்களே, அவர்களுக்கு இடையூறு இல்லாமல் ஓரமாக நின்று விளையாட்டை பார்க்கும் வண்ணம்
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
புரிந்தார்கள். எமது
மாபெரும் விளையாட்டு போட்டி. ஆமாங்க, ஆல்சடி வந்தவர்கள் முதலாவது வீரர் தனது வருகை தந்திருக்கிறார். எங்கே உங்களுடைய கணேசங்களை ஒருவரை அள்ளி கேட்டுக்கொள்கின்றோம். அங்கே இரண்டாவது வெற்றியாளர் தனது வெற்றி இலக்கை நோக்கி வருகை கொண்டிருக்கின்றார். எனவே எங்கே உங்களுடைய கணேசங்களை ஒருவரை அள்ளி வழங்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். ஆம், அங்கே மூன்று போட்டியாளர்கள் நமது நான்காவது போட்டியாளரும் வருகை தந்திருக்கின்றார். இங்கே உங்களுடைய கரகோஷங்களை அள்ளி வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாம் நாள் காலை நேர தெரியப்படுத்துகின்றோம். இது கொள்கை ஒற்றுமை வீதி போக்குவரத்துக்கு எவ்வித இடையூறுகளுமின்றி பார்வையாளர்களும் வீதி ஓரமாக நின்று போட்டிகளை கண்டுகளிக்கவும். சீரோய் அணிந்தவர்களுக்கான அன்பான வேண்டுகோள், வீதி போக்குவரத்தை சரிவர. இது கொள்கை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம் நடாத்துகின்ற மாபெரும் விளையாட்டுப் போட்டி 2025.